தமிழகத்தில் 130க்கும் மேற்பட்ட கிளைகளைக் கொண்ட ஸ்டுடியோ 7 அழகு நிலையத்தின் மற்றொரு கிளையானது மதுரை நாகமலை புதுக்கோட்டையில் இனிதே தொடங்கப்பட்டது. தொடக்க விழா சலுகைகளாக 50% தள்ளுபடி வழங்கப்பட்டு வருகின்றது. அனைவரும் பயன்பெற வேண்டுமாறு கேட்டுக்கொள்கிறோம். தொடர்புக்கு 9994432040.
மதுரை சாக்ஸ் எம்ஏவிஎம்எம் பொறியியல் கல்லூரி வெள்ளி விழா கொண்டாட்டம். மதுரை அழகர்கோவில் பகுதியில் அமைந்துள்ள சாக்ஸ் எம்ஏவிஎம்எம் பொறியியல் கல்லூரியின் 25ஆவது ஆண்டு வெள்ளி விழா கொண்டாட்டம் மதுரை புட்டுத்தோப்பு பகுதியில் உள்ள எம்ஏவிஎம்எம் அரங்கத்தில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் பெஸ்ட் மணி கோல்டு நிறுவனத்தின் சேர்மன் ஜெகநாத் மிஸ்ரா சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு சிறப்பித்தார். மதுரை சாக்ஸ் பிளாசா நிர்வாக இயக்குனர் இளங்கோ, மதுரை மீனாட்சி பேன்ஹவுஸ் நிர்வாக இயக்குனர் சி.என். சரவணன் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டனர். கல்லூரியின் முதல்வர் நவநீதகிருஷ்ணன், கல்லூரி பேராசிரியர், மாணவர்கள், மதுரை எம்ஏவிஎம்எம் சபையின் தலைவர் பாஸ்கரன் மற்றும் ஏராளமானோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
தமிழகத்தில் 130க்கும் மேற்பட்ட கிளைகளைக் கொண்ட ஸ்டுடியோ 7 அழகு நிலையத்தின் மற்றொரு கிளையானது மதுரை நாகமலை புதுக்கோட்டையில் இனிதே தொடங்கப்பட்டது. தொடக்க விழா சலுகைகளாக 50% தள்ளுபடி வழங்கப்பட்டு வருகின்றது. அனைவரும் பயன்பெற வேண்டுமாறு கேட்டுக்கொள்கிறோம். தொடர்புக்கு 9994432040.
உள்ளூர் செய்திகள் முதல் உலகச் செய்திகள் வரை தெரிந்து கொள்ள Madurai Murasu சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.